எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகா தேசிகாய நமக. நம்ம இந்த நாச்சியார் திருமொழியில் போன வீடியோ செஷனில் ஒன்பதாவது பாசுரம், ஒன்பதாவது பத்து, அதில் சிந்தூர செம்பொடியில் பத்து பாசுரங்களை அனுபவித்தோம். அந்த திருமாலிரும் சோலையில் இருக்கிற கள்ளழகரை அவ எப்படியெல்லாம் வழிபடுறா அப்படின்றத பார்த்தோம். அந்த இதில் தான் நம்ம ரொம்ப மிக புகழ்பெற்ற அந்த பாசுரமான நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசல் சொன்னேன் அப்படின்ற பாசுரத்தையும், அதாவது ஒன்பதாம் பத்தில் ஆறாவது பாசுரத்தையும் நம்ம இந்த போன நாச்சியார் திருமொழி வீடியோ செஷனில் அனுபவித்தோம். அதை எல்லாரும் நீங்கள் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ செஷனில் நம்ம ஏழு பத்தாவது பாசுரமான பத்தாவது பத்தான கார்கோடல் பூக்காள் அப்படின்ற ஆரம்பிக்கிற இந்த பாசுரம் பத்து பாசுரங்களை நம்ம இந்த அடுத்தடுத்த வர வீடியோ செஷனில் நம்ம கவனிக்கலாம். இதில் வந்து அவளுடைய காதல் நோய், இதனால் அவள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறா அந்த ஆண்டாள், இதை தான் ஒவ்வொரு பாசுரத்திலையும் சொல்கிறா. அந்த அவளுடைய நோயை பார்த்து, அவளுடைய அந்த விரக வேதனையை பார்த்து நம்ம மனசு எவ்வளவு கஷ்டப்படுறதுன்றத நம்ம ஒவ்வொரு பாசுரங்களா அனுபவிக்கலாம். அதாவது வாழ உயிர் வாழ பல வகைகள் இருக்குது. ஆனால் அந்த உயிரை வாங்கிறதுக்கு எந்த வகை இவளுக்கு பாருங்க, அந்த காதல் நோய் தான். அதுவும் யார்கிட்ட காதல் வச்சிருக்காவோ, அந்த கருணாகரன் கிட்டேயே அவ காதல் வச்சிருக்காளே. அவளுடைய துக்கம், ஏக்கம், இதை எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு பாசுரங்களாக நாம் இப்போ அனுபவிப்போம். இந்த பத்தாவது பதிகத்துல முதல் பாசுரம், கார்கோடல் பூக்கால் கார்க்கடல் வண்ணன் என்மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர விடுவி விடுத்தவன் எங்கு உற்றான்? ஆர்கோ இனி நாம் பூசலிடுவது? அணித்துழாய்த்தார்க்கு ஓடும் நெஞ்சம் தன்னை படைக்க வல்லேன் அந்தோ. அதில் இந்த பூக்களை பார்த்து அவன் நியாயம் கேட்கிறா பாருங்க. கார்கோடல் பூக்கால் கருங்காந்தல் மலர்களே மலரே அப்படின்ற அவளே அந்த பாட்டை பாடுறா பாருங்க. கருங்காந்தல் மலர்களே கார்கடல் வண்ணன் என்மேல், அந்த கருமை நிற முகில் வண்ணன் என்மேல் உம்மை போர்க்கோலம் செய்ய சொன்னானா, என் கூட உங்களை சண்டை போட சொன்னானா? இந்த மாதிரி அவன் முன்னாடி முன்னாடி போய் நில்லுங்க, அப்போ அவளுக்கு என் ஞாபகம் வரும், அதனால இன்னும் கொஞ்சம் அவள் பிதற்றுவா, இன்னும் கொஞ்சம் அவள் கஷ்டப்படுவா அப்படின்னு உங்களை என் முன்னாடி போய் நிற்க சொன்னானா?
போற விடுத்தவன் எங்கு உற்றான்? உங்களை எய்தியவன் எங்கே? எங்க அவன் காணோம்? உங்களை அனுப்பிச்சிட்டு அவன் பின்னாடி எங்க நிக்கிறான்? இன்னைக்கு நான் கஷ்டப்படுறத ம் நான் சந்தோஷப்படுவேன்னு நினைச்சு என் முன்னாடி வந்து நிக்கிறீங்களா? உங்களுடைய உங்களை பார்த்தாலே எனக்கு அவன் ஞாபகம் தானே வருது. அதால எய்தவன் எங்கு உற்றான்? ஆர்கோ இனி நாம் பூசல் இடுவது. ஐயோ, நான் எங்க போய் தான் சொல்றது? ஏதான பிரச்சனைனா பகவான் கிட்ட போலாம். அந்த பகவானே பிரச்சனைனா எங்க போறது? பூசல் இடுவது யார்கிட்ட போய் நான் சண்டை போடுவது? அணித்துழாய்த்தார்க்கு ஓடும் நெஞ்சம் தன்னை அவன் போட்டிருக்கானே அந்த துளசி மாலைக்காக என் நெஞ்சம் ஏங்குறது, வேற ஒண்ணும் இல்லை. அந்த மாலையை எடுத்து அவன் கழுத்துல போடுவானா, அதுக்காக என் மனசு என் நெஞ்சம் இதெல்லாம் ஏங்குறது. ஆனா படைக்க வல்லேனந்தோ, ஆனா அது அவனை மறக்க முடியாம, அவனை தடுக்க முடியாம, அவன் இந்த ப இந்த பரம்பொருளை நினைக்க முடியாம இன்னைக்கு இருக்கேனே, போட்ட இதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு என்னால விட மனசு வரலையே, இந்த பேத நெஞ்சு கஷ்டப்படுறதே அப்படின்னுட்டு இந்த முதல் பாசுரத்துல எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா பாருங்க. கார்கோடல் பூக்கால் கார்க்கடல் வண்ணன் என்மேல் உம்மை போர்க்கோலம் செய்து போர விடுத்தவன் எங்கோற்றான்? ஆர்கோ இனி நாம் பூசல் இடுவது அணித்துழாய்த்தார்க்கு ஓடும் நெஞ்சம் தன்னை படைக்க வல்லேன் அந்தோ. அந்த காதல் நோய் அவளுக்கு எப்படிப்பட்ட பரிசுகளை கொடுத்திருக்கு பாருங்க. எவ்வளவு பரிசு, மனசு கஷ்டம், உடம்பு கஷ்டம், அவள் ஒளி இழந்து பொலி இழந்து எப்படி இருக்கா பாருங்க. ஆனா அந்த காதல் கடைசியில் உண்மையான காதல் ஜெயிக்கும். இதை ஆண்டா கிட்ட இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பாசுரத்தின் மூலமா ஆண்டாளுடைய வேதனைகளையும் அவளுடைய பிரிவு துயரையும் நாமளும் சேர்ந்து அவ கூட அனுபவிச்சுட்டு வரோம். ஆனா எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலம் உண்டு. கஷ்டப்படுறவா எல்லாருமே பின்னாடி நிச்சயமா நல்லதா அனுபவிப்பா. அதுக்கு இப்போ ஆண்டாளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த பாசுரங்களை நீங்களும் செய்வீங்க. அவளுடைய கஷ்டத்துல நாமளும் கொஞ்சம் பங்கு கொடுக்கலாம். அவளுடைய கஷ்டத்தை பார்த்து நம்ம மனசு கஷ்டப்படுறது, ஆனா அதுக்கும் ஒரு நல்ல காலம் வரும். பெருமாள் அவளுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணாலோ அந்த மாதிரி இந்த பாசுரங்களை படிக்கிற கேட்கிற நமக்கும் கட்டாயம் நல்ல அனுகிரகம் பண்ணுவார். எல்லாரும் இதை அனுபவிச்சு படிங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.